வீட்லயுமே எலி தொல்லைகள் ஜாஸ்தியா இருக்கும்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஃப்ரீயா இருக்கக்கூடியது, நான் டாக்ஸிக்கா இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஈஸியா நீங்க இதை உபயோகப்படுத்துறதும் ரொம்பவே சுலபமா இருக்க போகுது. இதுல
சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின்.
என்னது?
மூட்டை பூச்சி கொள்ளும் நவீன மிஷின். விளக்கம் சொல்றேன்.
விளக்கம் சொல்றா புறா. உரலை எடுத்து உள்ளங்கையில் வைக்கவும். தேடி கண்டுபிடித்த மூட்டை பூச்சியை உரல் போடவும்.
போட்டாச்சு.
பின்பு உலக்கையால் குத்தவும். சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும். என்னடா புத்தலாட்டம் அது? ஏண்டா இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
ஏன்னா பிலிப்ஸ் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அம்மா நிறைய
அம்மால ஏன் சண்டை போடலாமா?
நம்ம ஊர்க்காரங்க எவ்வளவு வந்திருக்காங்களா?
சுத்து வட்டாரத்துல ஒரு ரூபாயே கிடையாது மாஸ்டர்.
அப்ப நமக்குள்ள இருக்கட்டும், அப்படியே போட்டு அமுக்கு. வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
என்ன பண்றது?
இப்ப டாப் கியர் போட்டு தூக்குற தூக்குல இருக்கிற கதவு பூரா நொறுங்க போகுது பாரு. தூக்குடா கிரிகாலா. ஐயோ, யாராச்சும் வந்து என்ன புடிக்கல. இது எந்த ரூட்னே தெரியலையே, கண்ட்ரோல் பண்ண முடியலையா?
அடி ரொம்ப பலமா பட்டிருக்கோ.
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே. நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம். என்ன
இதுவாச்சும் பரவாயில்லங்க, போன முறை பார்சல் கட்டி பஸ் டாப்ல உட்கார வச்சுட்டாங்க இவன்.
இதே மாதிரி ஒவ்வொரு முறையும் எங்களை பார்சல் அனுப்பிட்டு இவங்க மட்டும் பஸ்ல வர்றாங்க.
நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
கிராமத்து கட்டடக்கலையை பார்க்கணும்னு சொன்னீங்களா? கலை பூரா கட்டட கலைஞர்கள். இவரு தாஜ்மஹால் கட்டுறப்ப கொத்தனார் அங்க ஒர்க் பண்ணாருமா?
அடிச்சன்னா உயிர் மேல போயிரும், பாடி லிப்ட் இல்லாம கீழே போயிரும்.
ஒரு கிளி இவ்வளவு பேசுறதை என்னால ஒத்துக்கிற முடியாது. எனக்கு கோபம் வந்துச்சு, ஆசிட்ட வாங்கி மேல ஊத்தி கொண்டு விடுவேன் உன்னைய.
ஆண்டவனால் நிச்சயிக்கப்பட்ட இந்த திருமணத்தில் யாருக்கும் விருப்பமில்லையெனில் உடனே தெரிவிக்கவும்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
என்ன என்ன ஐட்டங்களோ எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு. லா, லா, லே, லா, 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 லா.
அடியே டாட்டாவா காட்டுற? ஒவ்வொரு தடவை கார்ல ஏறி எஸ்கேப் ஆயிட்டு இருக்க. இருடி, ஒரு நாளைக்கு உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுறேன்.
A few inches later.
தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே? போய் தொலைக்க பூதவிகளா எங்க வந்து நாட்டுக்கார? என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே.